Sri குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். வில் போல் வளைந்து அம்பு போல் செயற்பட்டு வெற்றி பெறக்கூடிய தனுராசி பக்த கொடிகளே, வில் போல் வளைந்து அம்பு போல் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய தனுராசி பக்த கொடிகளே, இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு வெற்றி ஆண்டாக அமைய போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களது ராசி நாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்று நான்குக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிக்க போறார். முயற்சி ஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கின்றார். இரண்டு மூன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிப்பது என்பது அனுகூலமான கிரக அமைப்பை காட்டுகின்றது. சதுர்கேந்திர ஸ்தானத்தில் ராகு பகவானும் தசமஸ்தானத்தில் கேது பகவானும் கடந்து வரக்கூடிய இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையினாலே அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது.
உங்களது சிந்தனைகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. நெடு நாளைய எதிர்பார்ப்புகள், நெடு நாளைய கனவுகள், நெடு நாளைய குறிக்கோள்கள் இவைகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே உங்களது ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களது ஆழ் மனதில் தோன்றக்கூடிய வெற்றி சிந்தனைகள் யாவும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இளைஞர்களது தன்னம்பிக்கை ஆற்றல் வெற்றியை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் இளைஞர்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பெருகப் போறது. நெடுநாளைய முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. இந்த தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய ஆதாயம் விரயமானது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் காணப்படுறது. பனிரெண்டு ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாயம் விரயம் ரீதியான சூக்ஷ்மங்கள்ல அபரிமிதமான அனுகூலங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமையப் போறது. இளைஞர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட உங்களது ஆய்வுகள்ல கூட அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. ஆய்வு சம்பந்தப்பட்ட கல்வியை பயிலக்கூடியவர்கள், பிஹெச்டி பிஹெச்டி படிக்கக்கூடியவர்கள், டாக்டரேட் பண்ணக்கூடியவர்கள், மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், நீதித்துறையை சார்ந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெருகப் போறது. பணியாற்றக்கூடிய இடங்கள்ல இருந்த கருத்து வேறுபாடுகள் நட்பாக மலரப்போறது. உங்களது செயல் திறன் கூட போறது. உங்களது சிந்தனை ஆற்றல் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறது. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறது. ஜோதிட ஆர்வலர்களுக்கு மனதில் ஒரு வினா. ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றாரே, இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்ற வினாவானது ஆழ் மனதில் தோன்றுகின்றது. உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வையானது தசமஸ்தானத்தில் பதிகின்றது. தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது ஸ்தானத்திற்கு தொழில் ஸ்தானம் என்று பெயர். தொழில் ஸ்தானத்திலே குரு பகவானுடைய பார்வை பதியும் பொழுது தொழில் ரீதியாக இருந்த இடையூறுகள் இடர்பாடுகள் விலகும். தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். பணியாற்றக்கூடிய இடங்களில் இருந்த பலவிதமான இடையூறுகள் இடர்பாடுகள் விலகும்.
உங்கள் திறமைக்கு சன்மானங்கள் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையானது பத்து பனிரெண்டு இரண்டாவது ஸ்தானத்தில் பதிகின்றது. இரண்டாவது ஸ்தானத்திற்கு தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று பெயர். இரண்டாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது குடும்பங்கள்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவ போறது. கணவன் மனைவி அன்பு பெருகப் போறது. கிரகப்பிரவேசம் போன்ற வைபவங்களை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. எதிர்பாராத விதத்தில் வரக்கூடிய பொருளாதார வரவுகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. இரண்டாவது ஸ்தானத்திற்கு தனஸ்தானம் என்று பெயர், வாக்குஸ்தானம் என்று பெயர். உங்களது பேச்சாற்றல் பளிச்சிட போறது. பேச்சை தொழிலாக உடைய பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. பனிரெண்டாவது ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை பதிகின்றது. சுப செலவுகள் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட போறது. மகிழ்ச்சியான மங்களகரமான செலவுகள், ஆன்மீக ரீதியான செலவுகள், குடும்பங்கள்ல நடைபெறக்கூடிய வைபவங்கள் இவைகளுக்காகவும் ஆன்மீக ரீதியான வெளியூர் பயணங்கள், கஷேத்ராடனங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. பல சாதனைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி ஓடி வரப்போறது. உங்களது ராசிக்கு சதுர்கேந்திர ஸ்தானத்தில் ராகு பகவான் கடந்து வரும் பொழுது தசமஸ்தானத்தில் கேது பகவான் கடந்து வருகின்றார். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். தாய் வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சில சமயங்கள்ல கூடுதல் உழைப்பை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் காணப்படலாம். நாலாவது ஸ்தானத்திற்கு சுகஸ்தானம் என்று பெயர். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருப்பீர்கள். ஆனால் ஓய்வெடுக்க முடியாமல் பலவிதமான இடையூறுகள் ஏற்படலாம். கடுமையான வேலை பலுக்களை சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தசமஸ்தானத்தில் கேது பகவான் கடந்து வரும் பொழுது பணியாற்றக்கூடிய இடங்களில் பொறுமை நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. எதையும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் சதுர்கேந்திர ஸ்தானத்தை ராகு பகவானும் தசமஸ்தானத்தை கேது பகவானும் கடந்து வரும் பொழுது கொஞ்சம் பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் மிக மிக கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. தாயினுடைய அன்பையும் ஆசீர்வாதங்களையும் பெறுவது நல்லது. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு தாயினுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பரிபூர்ணமாக பெறும் பொழுது எந்த சூழ்நிலைகளையும் கடந்து வர முடியும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை சிந்திக்க முடியும். தனுர் ராசி சார்ந்த மாணவ செல்வங்கள் கல்வியில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது.
அதை போல விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு செயல்பட வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை இரவல் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கடன் தொல்லையில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். கடந்த காலத்தில் காணாமல் போன விலை உயர்ந்த பொருட்கள் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரும். எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உயரும். தனுராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய ஆதாயம் விரயம் என்ற சிந்தனைகளை சிந்திக்கும் பொழுது ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து. இந்த ஆண்டினுடைய ஆதாயம் விரயம் ரீதியாக ஆதாயத்தினுடைய கூடுதல் எண்ணிக்கையை பெற்று மகிழ்ச்சியை பெறக்கூடிய பக்த கொடிகளில் தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் அபரிமிதமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கிறீர்கள். இந்த ஆண்டினுடைய ஆதாயம் பதினொன்றாகவும் விரயம் ஐந்தாகவும் இருக்கும் பொழுது ஆதாயத்தை விட விரயம் மிக குறைந்து காணப்படுகிறது. அந்த வகையிலே இந்த ஆண்டில் உங்களது சேமிப்பு உயரும். அசையா சொத்துக்கள், வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாயம் பதினொன்றாக இருப்பதும் விரயம் ஐந்தாக இருப்பதும் இந்த ஆண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு வெற்றி ஆண்டாக அமைவதற்கான ஒரு கூடுதல் சிந்தனைகளையும் சிந்திக்க முடிகின்றது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த தமிழ் புத்தாண்டை திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். தனுராசி சார்ந்த பக்த கொடிகள் வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது, ஆசிரியர்கள் குருமார்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது, இவைகள் யாவும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு guru peyarchi நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது.
அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசி சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசி சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசி சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசி சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசி சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.